ஏழு பாவத்தை எந்த ஜீவனுக்கு நான் தீங்கு இழைக்கவில்லை. ஆனால் நமக்கு மதலை இல்லை. 56 தசரத மன்னனுக்கு 60,003 மனைவி. ஒரு மனைவி வச்சு கொண்டு போக முடியல. தசரதன் 60,003 மனைவி முடித்தான். நமக்கெல்லாம் தெரிஞ்சது யாருமா? கோசலை, கைகை, சுமித்ரை தான் தெரியும் இல்லையா? 60,000 மனைவியை முடித்திருக்க தசரத மன்னன். அப்படியா? அந்த நாகலோக பட்டணத்தை ஆளுகின்ற ராஜன் நாகமுனி ராஜமன்னனாகப்பட்டவன் தேவி ஒன்றுக்கு அஞ்ச வேண்டாம், அஞ்ச வேண்டாம், ஒரு கவலை அஞ்ச வேண்டாம். மறைவு இடமதிலே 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 ஆனந்தத்தை இடமதிலே மன்னர் குலம், மன்னர் குலம் அல்லவா? நாகராஜன் நினைக்கிறார், நம்மளோட இடத்தை சுற்றுச்சூழல் மண்மலை எக்கச்சக்கமா இருக்கு. அதனால என்ன செய்கிறார் தெரியுமா? அந்த 32 தான தர்மங்களை செய்து வருகிறார். அன்னமன்று கேட்டவர்கள், அன்னமன்று கேட்ட வேண்டும். அந்த சத்திரத்தை அமைத்தாரே. சாமி அந்த இந்த அரசவரம் அடித்துடையா இந்த கோபுகின்ற இடங்கள் எல்லாம் நல்ல கோபுரத்தை நாட்டுவாரம். ஆண்டு வேதா அந்த வேதியருக்கு என் வேதகுல பிராமணர் அள்ளிப்பணம் கொடுத்தவாரம், அள்ளிப்பணம் கொடுத்தவாரம். ஒரு நாள் ராஜ
ஆறுமணி
தான தர்மங்களை எல்லாம் செய்யலாம்.
அக்காலத்தில் சொல்லுவார்கள், ஊராம் பிள்ளையை ஊட்டி வளர்த்தா தன்னுடைய பிள்ளை தன்னால வளரும். அப்படிதானே? இந்த நாகராஜன் மனதில் நினைக்கிறார். அன்னதானம், சொர்ணதானம், பூமிதானம், வஸ்திரதானம் என்று சொல்லுகின்ற தான தர்மங்களை இந்த கோட்டையை அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறாரே அம்பிகை. என் ஞானமூர்த்தி ஈஸ்வரனோடு அமர்ந்த என் குலசேகர மங்கை தசராநாயகி, என் குலசநாயகி பேரை சொல்லிக்கிட்டே போலாம். நம்பி வருவதற்கு தெய்வமாக இருக்கிறார். நம்பாதவர்களுக்கும் அவர் தெய்வம் தான். நம்பிப்பார் அள்ளி கொடுக்கும் தெய்வம். கேட்டதை கேட்ட உடனே தருகின்றவள் என் தேவி முத்தாரம்மா. சாதாரண தெய்வமா? அழகான 10 நாள் திருவிழா, தசரா திருவிழா, நவராத்திரி சொல்வார்கள். இந்த நவராத்திரியிலே என் அம்மா பிறக்கணும். என் அகிலாண்ட மோடி அங்கே கட்டியாக விளங்குவோம் திரிபுரநாயகி. என் குலசேகர வடிவாக எங்கே தோன்ற போகிறார்? நானாவத்திலே பிள்ளைகளை தீர்க்க நினைத்து அந்த நாகக்கண்ணி திருவயத்திலே கரு முட்டையிலே பிறக்க போகிறார். என் அம்மை எவ்விதமாக பிறக்கிறார்? அந்த நாகராஜனுக்கு ஒரே ஒரு குழந்தை வேணும். அதான் சொல்வார்கள் பெரியவர்கள், தம்பொருள் என்பது தன் மக்கள், அவர்களும் தம் தம் வினையால் வருவான். எப்படி குழந்தை கட்டாயம் வேணும். பிள்ளை இல்லாத வாசலுக்கு, மழலை இல்லாத வாசலுக்கு வருவார்களா என்று எண்ணிக்கொண்டு இருக்கின்ற நேரம் அழகான சக்கரவர்த்தி துரியோதனம் உணர்ந்தவர். ஒரு மனிதனுடைய நிலையை அறியணும்னா ஜாதகத்தை பார்க்கணும். அதான் முக்காலும் உணர்ந்தவர் என்று சொல்வார்கள். அந்த ஜோதிட சிகாமணியை அழைத்து அவருக்கு வேண்டிய பொன்பொருளை எல்லாம் கொடுத்து இந்த நாகராஜன் ஜாதகத்தையும் என் அம்மா நாகக்கண்ணி ஜாதகத்தை பார்க்கின்ற நேரம் இவர் முப்பி ரவி பாவி ஐயா, முப்பி ரவி பாவி ஐயா, இப்பிறவில் மனிதனிடம் மாறி மாறி பிறந்துட்டாலும், மாறி மாறி பிறந்துட்டாலும், பிறந்துட்டாலும் மதலை வர இல்லை ஐயா, இல்லை ஐயா.
மதுரை வர இல்லை ஐயா, இல்லை ஐயா.
அம்மை ஏழு பிறவி பிறந்துட்டாலும் மனிதனான மதுரை இல்லை. ஆறு பிறவி பிறந்துட்டாலும் ஒரு அரசான மதுரை இல்லை. ஜாதகத்தை பார்க்கும் வேலை முத்து போலை கண்ணீரைத்தான், முத்து போலை கண்ணீரைத்தான், கண்ணீரைத்தான். அவர் முகமெல்லாம் சோர விட்டார், சோர விட்டார், கண்ணீரைத்தான். அவர் மகளும் உடைய கண்ணீரைத்தான் பக்கமெல்லாம் சோழரிடம் நாகராஜன் அழுது புலம்புகிறாரே. ஒரு நாடாளும் மன்னன் கண்ணீர் சிந்தலாமா? அந்த ஜோதிடர் உரைக்கிறார், ஐயா பிள்ளை இல்லை என்று ஏன் வருந்துகிறீர்கள்? உங்களுக்கு என்ன உண்டு? சொத்து இருக்கு, மண் இருக்கு, மழை இருக்கு. இதோ சூரிய நிக்காங்க பாத்தீங்களா? எதற்காக வந்திருக்காங்க? என் அம்மையினுடைய அருள் கிடைக்க வேண்டும். அப்ப என்ன செய்யணும்? 41 நாள் விரதம் இருக்கணும். ஒரு மண்டலம் விரதமானது இருக்கணும். அப்படி இருந்தால்தான் என்ன ஆகும்? வேண்டியது நமக்கு கிடைக்கும். என் அம்மையானவள் மனதை எண்ணிக்கொண்டிருக்கின்ற நேரம் இந்த நாகராஜன் மனதில் நினைக்கிறான், ஒரு குழந்தை சாதாரணமா கிடைக்குமா? கடையில கிடைக்கிற பொருளா? துட்டுக்கு பிள்ளை வாங்கி தூரத்து பந்தலில விட்டாலும் தூரத்து சனம் ஒப்பா
விழுமா?
குத்துவா. நம்மளை முன்ன விட்டுட்டு பின்னால சொல்லி காட்டுவா.
கண்டிப்பா.
அதுதான் இந்த உலகம்.
உலகம் உலகம்.
அப்போதான் நாகராஜன் மனதில் நினைக்கிறார்.
என்ன என்ன நினைக்கிறான்?
என்ன நினைக்கிறார்? ஆசைகளை வெறுக்கணும்.
முழு ஆசைகளும் இருக்க வேண்டும்.
விரதம் இருந்தாலும் போதாது, கோபம் வரக்கூடாது.
ஆமா, கூடாது கூடாது.
எப்படி கோபம் இருக்கக்கூடாது.
கோபம் வரக்கூடாது. ஆமா.
என் அழகாக மூணு ஆசை. முதலாவது மண்ணாசை, இந்த மண் மேல உள்ள ஆசை.
மண்ணாசை, ஆசை.
அப்புறம் நான் நிக்காங்க பாருங்க கன்னிமார்கள், இவங்க அங்கவை, இவங்க சங்கவை, அங்க ரம்பை, இவர்கள் ஊர்வசி.
பெண் ஆசை. ஆமா. சே அப்பா.
அந்த பெண் மேலே உள்ள ஆசையும் இருக்கணும்.
வெறுக்க வேண்டும்.
அதுக்கு அடுத்தால ஆறு ஆபரணம்.
நான் கழுத்துல போட்டிருக்கா இல்லையா?
ஆமா, அது பூரா கவனிக்கும்.
பொன் பொருள், அதையும் வெறுக்கணும்.
அப்படியா? இந்த மண்ணாசை, பெண்ணாசை, பொன்பொருள் மேலே உள்ள ஆசை, மூணு ஆசைகளை வெறுத்தால் அந்த நாகராஜன் எப்படி வருகிறார்?
ஆசைகளை வெறுக்கணும். ஆமா, எப்படி?
அவன் நாடில் வந்து நாடில் அந்த நகரில் நாட்டு மக்களை தான்
நகரிலிருந்து
நாடில் அந்த நகரில்
மக்களை தனரந்தான்.
அழகுக்காக ஒரு ராஜமன்னன் ஒரு குழந்தைக்காக வேண்டியல்லோ ஒரு முகமா அத்துவான காரகமா யாரும் இல்ல வனமதியில் தாடி முட்டை நரைமொழி தாடை கொண்டு கரைமொழி கடைமொழி அந்தனத்தார் கோவித்தார் கரைமொழி அவன் கோவித்த வாசையில் இந்த குணவானை கமுதுராண்டி ஆமை உலகையிடம் அதன் வேலை வாத்திரை வாத்துக்கு வேலையெல்லாம் அழகு சொப்பு குறைந்தவை இந்த செப்பு கூட வேலையெல்லாம் செப்பு கூட வேலையெல்லாம் செல்லுதடி தேக வைத்தார். அழகு சொல்லுதடி தேக வேலை எலுமிச்சம் கனியவை எலுமிச்சம் கணிக்கவே கோணி முட்டை வந்து வைத்தார். அழகு கோணி முட்டை வந்து மேலே அழகு கொட்டை வாக்கு வைத்து அந்த கொட்டை வாக்கு வேலையில் சிறுவிலகை தானவை அந்த சிறுவிலகு வேலையில் சிறுவிலகு வேலையில் சிறுவிலகை தானே வைத்தார். அழகு சிறுவிலகு வேலையில் அழகு சுவரடி புஷ்பவை சுவரடி புஷ்பம் மேலே ஒரு செப்பு ஊசி தடைநாள் ஊசி முனைவேலே ஒரு ஊசி முனைவேலே ஒரு உச்சு தலையிலும் கால்கள் மேலா ஊசி முனைவேலே இருக்கிறார் நாகராஜன்.
அம்மா
ஒரு முதலை வேண்டும், ஒரு குழந்தை வேண்டும் அல்லவா என்பதாக நினைத்து அருமதம் இருந்து வருகிறார்
ஆமா, தவமானதிலிருந்து வருகின்றான்.
இல்லையா?
ஆமா,
ஊசி முனைவேலை ஒரு கால் உச்சம் தலைகீழும் கால்கள் மேலாக.
மேலாக
ஓம் நம சிவாயா.
ஓம் நம சிவாய.
நமச்சிவாயா நமச்சிவாய என்று
என்று
சிவாய நமக என்று சிந்தித்திருந்தவனுக்கு
அபயம் ஒரு காலம் இருக்காது.
அபயமே வராது.
பக்கத்துல நெருங்காது.
சிவநாமத்தை உச்சரித்தால் போதும்.
போதும் போதும்.
அம்மை அப்பனை வணங்கினால் அகில உலகத்திலே நமக்கு பிரச்சனையே இல்லை.
ஆமா, கண்டிப்பா. இல்லை இல்லை.
ஆனால் தவம் இருந்து வருகிறார் நாகராஜன்.
நாகராஜன்
அவர் எப்படி தவம் இருக்கிறார்? ஒரு வருடம் தவம் இருந்தார், ஒரு வருடம் தவம் இருந்தார், உமையவனை காணவில்லை.
எப்படி எப்படி
2 வருடம் தவம் இருந்தார், அழகு நாகராஜன் 2 வருடம் தவம் இருந்தார், ஈஸ்வரனை காணவில்லை.
ஈஸ்வரனை காணவில்லை.
நாம 3 வருடம் தவம் இருந்தார், அந்த முக்கண்ணனை காணவில்லை.
இல்லை.
4 வருடம் தவம் இருந்தார், நாதனை தான் காணவில்லை.
நாடனை காணவில்லை.
5 வருடம் தவம் இருந்தார், அந்த ஐயனாரை காணவில்லை.
இல்லை.
6 வருடம் தவம் இருந்தார், ஆனனாரை காணாமல்.
ராமர்
7 வருடம் தவம் இருந்தார், 7 வருடம் தவம் இருந்தார், ஈஸ்வரனை காணவில்லை.
ஈசனை காணவில்லை.
அழகிய நல்ல வருடமாக
நல்ல வருடமாக
ஆறில் தவம் செய்து வாரார்.
செய்து வாரா
அந்த நாகமோடி ராஜவர்மன் பிள்ளைக்காக வேண்டியெல்லாம், ஒரு குழந்தைக்காக வேண்டியெல்லாம் அழகு தவம் செய்து வாரார்.
அல்லோ பிள்ளைக்காக வேண்டியல்லோ, பிள்ளைக்காக வேண்டியல்லோ அறதவமானது செய்வாரா.
9 வருடமாக அழகு தவம் செய்ய வேலை. நாகமுடி ராஜமன்னன் எதிராக தவம் இருக்கிறார்.
எப்படி எப்படி இருக்கிறான் ஐயா?
9 வருடம் தவம் இருந்தார்.
ஆமா,
ஓங்கார நாயகனை காண 10 வருடம் தவம் இருக்கின்ற நேரம் பகவானை காண முடியவில்லை.
காணவில்லை காணவில்லை. சரி, காண முடியவில்லை.
அவன் தவம் எப்படி இருக்கிறது? சிக்கனம் பிடித்தார்.
சக்கரை பிடிப்பான்.
ஊன் உறக்கம் உண்பதை தின்பதை மறந்தான்.
மறந்தான் மறந்தான்.
அதான் விரதம்.
சரி,
இறைவன் வேலை பற்றுதல் வேணும், ஒரு காரியம் நிறைவேறணும்னா அவன் வயிற்றுக்கு சாப்பிட்டுட்டு போய் உட்கார்ந்தா என்ன ஆகும்?
ஆமா, எல்லாத்தையும் ஆசையெல்லாம் வருது. அது வந்து தூக்கம் தான் வரும்.
தூக்கம் தான் வரும்.
கண்டிப்பா.
இறைவனை நாடினால் ஊன் உறக்கத்தை மறந்தான்.